Spoken English spoken English அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல பல பேருக்கு ரொம்ப தேவையா இருக்கிற ஒண்ணு. காலேஜ் தொடங்கி அவங்களோட ப்ரொஃபஷன் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு அந்த ஸ்போக்கன் english அப்படிங்கிறது ரொம்பவே தேவையா இருக்கு. ஆனா எத்தனை பேருக்கு அது சரியா ஆஹ் சரியா வந்து அதை கேரி பண்றாங்க, எத்தனை பேர் அது சரியா பேசுறாங்க? அவங்க வந்து ஸ்கூல் லைஃப்ல என்ன மோட் ஆஃப் எஜுகேஷன் அவங்க படிச்சிருந்தாலும் ஸ்போக்கன் english அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறதே இல்லை. எழுத தெரியும் படிக்க தெரியுங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து பேசுறதுல இருக்கிறது இல்லை. அது ஏன் அப்படி இருக்கு? அதை இம்ப்ரூவ் பண்ண என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட mechanical department professor doctor Rotarian Rajkumar அவர்கள் இங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சொன்ன மாதிரி ஸ்போக்கன் english அப்படின்னா என்ன? நார்மல் இங்கிலீஷ்க்கும் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்றது என்னன்னா, ரொம்ப அஹ், மிகைப்படுத்தப்படாம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ரிட்டன் english தமிழ்ல எப்படி எழுதுவீங்க நீங்க? நான் வந்து இந்த ஊருக்கு சென்று வந்து இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன், இல்லை இந்த மாதிரி எழுதுவீங்க இல்லையா? இது ரிட்டன் english. எல்லா இடத்துலையும் இந்த ரிட்டன் english இப்படி தான் இருக்கணும், கிராமட்டிக்கலாக இருக்கணும், ஓகேங்களா? It should be three things இருக்கணும். ஒரு பீரியட் இருக்கணும், ரெண்டாவது சப்ஜெக்ட் இருக்கணும், ஓகேங்களா? மூணாவது வந்து ஆப்ஜெக்ட், இல்லைன்னா வந்து what is event or something அங்கே இருக்கணும். இது எல்லா இடம் எல்லா விஷயத்தையும் நடக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு கம்யூனிகேஷன், ஓகேங்களா? இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ்னா என்னன்னா பேச்சு திறமை. இப்போ இங்கிலீஷ்ல நீங்க பேச முடியணும், அதை ஈஸியா நீங்க பேச முடியும். அப்ப நீங்க வந்து ஈஸியா பேசும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்னா, உங்க மற்றவங்க உங்களை பார்த்து எப்படி யோசிப்பாங்கன்னா, நீங்க வந்து கம்ஃபர்டபுளா இருப்பீங்க. ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுலையோ ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுலையோ நீங்க கம்ஃபர்டபுளா இருப்பீங்கன்றதை நினைக்கிறதோட அடிப்படை தான் spoken english.
Okay sir.
Spoken English வந்து to be eligible to speak, வேற எதுவுமே கிடையாது.
Okay sir.
ம்.
அது நான் முன்னமே சொன்ன மாதிரி எழுத தெரியும் படிக்க தெரியும்ன்ற கேட்டகரி english வந்து அவங்க சரளமா பேசுவாங்களா, அதாவது அவங்களோட கம்யூனிகேஷன் லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து இன்னமும் டவுட்ஃபுல்லாவே இருக்காங்க. அது ஏன் அப்படி இருக்கு சார்?
ஏன்னா english நம்மளோட லாங்குவேஜ் கிடையாது.
ஓகே.
எது நம்மளுக்கு கிடையாதோ அதுல வந்து நம்ம தீர்க்கமாலாம் இருக்க மாட்டோம், ஓகேங்களா? இப்போ ஸ்போக்கன் english நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம வீட்டில் குழந்தை நம்ம பிறக்கிறதுலேருந்து தாலாட்டு இருந்து இங்கிலீஷ்ல லுலுபா லலபி கேட்குறோமா? கிடையாது, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப க்ரோயிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎம் சார் படத்துலலாம் ஒரு மாதிரி ஹேக்கிட்டோ இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிலேருந்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சுறாங்களா?
இல்ல இல்ல
அப்புறம் அது வந்து ஒரு communication model. Britishers were used to with that communication. அந்த கம்யூனிகேஷன் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து காலங்காலமாக இங்கிலீஷில் we have some bold people who have can able to transfer their knowledge through language. இவ்வளோதான் விஷயம்.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ வந்து தைரியமாக அதை பேசிட்டாங்க. ஒரு இரநூறு வருஷமா தைரியமாக அதை பேசிட்டு வந்திருக்கிறாங்க. நல்லா பேசுறாங்களா நல்லா பேசலையான்றது விஷயம் கிடையாது.
Okay.
நீங்க உங்களோட பிரச்சனை என்னன்னா, நான் பேசினா நல்லா தான் பேசுவேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்றதான் உங்க பிரச்சனை.
Okay.
இதுல வந்து கம்யூனிகேஷன்ல ஒரு சாதாரண விஷயம் என்னன்னா, நம்மளாம் எலிசபெத் ராணி பேருன்றது கிடையாது.
True.
நான் english நல்லா பேசலைன்னா அது எனக்கு வந்து நல்லா பேசினாலும் பேசலைனாலும் அது எனக்கு ஒரு பெரிய விதமான விஷயம் கிடையாது. நான் english பேசுறேன், அவ்வளவுதான்.
Okay sir.
இந்த மனநிலை வந்து ஒரு சில பேர் அதை இன்ஃபீரியரா எடுத்துக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு எடுத்துக்கிறாங்க, ஒரு சில பேர் நான் வந்து பேசுறேன் உனக்கு புரியுதா புரியலையா, உனக்கு புரியுது இல்லை அதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான்.
ஆனா இப்ப இந்த தலைமுறையில பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா English is equal to knowledge அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையா சார்?
எதுவுமே நாலேஜ் எல்லாம் கிடையாது. இப்போ என்கிட்ட வந்து நீங்க மியூசிக் நோட்ஸ் கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா நான் என்ன ஜீரோ,
தெரியாது.
எனக்கு தெரியாது. ஆனா பாட்டு கேட்குறேன், அது தாளம் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியாது, அது வந்து சங்கராபுரமா இல்ல என்ன மியூசிக்னே எனக்கு சொல்ல தெரியாது. கேட்டா புரியுதா, அவ்வளவுதான் விஷயம். கேட்கறதுக்கு நல்லா இருக்கா, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே.
இப்ப ஏஆர் ரஹ்மான் சார் வந்து இருக்கிறாரு, அவர் மியூசிக்கை பத்தி என்னென்ன சொல்றாரு, அது ஏதாவது எனக்கு புரியுமா? அப்ப எனக்கு நாலேஜ் மியூசிக்ல இருக்கா இல்லையா? இல்ல. சத்தமா சொல்லுங்க, இல்ல.
இல்ல இல்ல.
அவ்வளவுதான் விஷயம்.
Okay sir. அதே மாதிரி இப்போ பிளஸ் டூ வரைக்கும் வந்துட்டு இப்போ தமிழ் மீடியம்ல படிச்சுட்டு வராங்க. ஸோ காலேஜ் வரும்போதே அவங்களுக்கு வந்து english அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை தேவையா இருக்கு. அந்த டைம்ல நிறைய ஸ்போக்கன் english கிளாஸ்க்கு அவங்க போக வேண்டிய நிலைமை இருக்கு. ஸோ அந்த ஸ்போக்கன் english கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றதே கிராமர் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. கிராமருங்கிறது ஸ்போக்கன் english அவ்வளோ முக்கியம்.
கிராமர்ன்றது ரொம்ப முக்கியமானது பேசுறதை விட, கிராமர்னா என்ன ஆக்சுவலா இலக்கணம். இப்ப இலக்கணம் வந்து இல்லாம எந்த மொழியுமே அடிப்படை கிடையாது.
இப்படிதான் பேச எந்த மொழி
எந்த மொழி எடுத்துக்கிட்டாலும் இலக்கணம் இல்லாம அடிப்படை கிடையாது. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணுன்றது வேணாம். ரெண்டு மூணு ரெண்டுல இருந்து ஒரு அஞ்சு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஆண்பால் பெண்பால் பேசும்போது ஆண்பால் பெண்பால், ஓகேங்களா? ஹீக்கும் ஷீக்கும் இருக்க வித்தியாசம், சரிங்களா? ரெண்டு மூணு அடுத்த மூணு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலம், டைம். அந்த டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், present, past, Future.
past, future.
ஓகே, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இதை கரெக்டா ஒருங்கிணைந்த வார்த்தையினால டெலிவரபிளா கொடுக்க தெரியும்.
எதிர்காலம்.
இந்த அளவுக்கு கிராமர் தெரிஞ்சா போதும்.
ஆனா இந்த கிராமர் தெரியாததுனாலதான் பல பேருக்கு அந்த நீங்க சொன்னீங்களே இன்ஃபீரியாரிட்டி, நிறைய இடத்துல வந்து நம்ம சரியா பேசுவோமா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபீரியாரிட்டி அவங்களுக்கு.
ஆமா, செக்கிங் பண்ணக்கூடாதுமா. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றது வேற. இந்த மாதிரி நீங்க கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்வியில என்ன பெரிய மிகப்பெரிய தவறு நடக்குதுன்னா, காந்திக்கே english தெரியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா பேரிஸ்டா வேலை பார்த்துருக்காரு சவுத் ஆப்பிரிக்கால. english தான் பேசியிருக்கிறாரு, கோர்ட்ல தான் வாதாடி இருக்கிறாரு, இங்கிலீஷ்காரங்க பேசியிருக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அவர் படிச்சது எங்க படிச்சாரு? லண்டன்ல. லண்டன்ல போல லண்டன்ல அவ்வளவு தூரம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, english பேசி englishல படிச்சு சப்ஜெக்டை முடிச்சு வந்திருக்கிறாரு. ஆனா english, காந்தியோட english வந்து எழுதி அனுப்புனதுல அவ்வளோ மிஸ்டேக் இருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்டிக்கலா இருக்கு. ஒரு ஆசிரியருக்கோ யாருக்கோ அவர் வந்து காந்தி லெட்டர் அடிக்கிறாரு. அந்த ஆசிரியர்கிட்ட லெட்டர் போகுது. காந்தி வந்து காந்திக்கு திரும்ப அந்த ஆசிரியர் லெட்டர் திரும்ப ரிப்பீட் அனுப்புவாங்க இல்லையா, அனுப்பும் போது அந்த லெட்டர்ல Mister Gandhi your English is very poor அப்படின்னு சொல்றதையும் சேர்த்து அவர் பதிலுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம அவர் ஏற்கனவே காந்தி அனுப்பின லெட்டர்ல கரெக்ஷன் எழுதி அனுப்பியிருக்கிறாரு. திரும்ப இதுக்கு காந்தி ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்றது எனக்கு தெரியுது, எனக்கு english வந்து இங்கிலீஷை வந்து கரெக்ஷன் பண்ணி பண்றதுக்கான டைம் எனக்கு கிடையாது, வேணா நான் உங்களுக்கு சம்பளம் தரேன், நீங்க வந்து என் லெட்டர்லாம் கரெக்ஷன் பண்ணி கொடுங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? english எனக்கு என் ஜாபை செய்யறதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த english சப்போர்ட் பண்ணணும், அந்த லெவலுக்கு நான் வச்சுக்கிறேன்.
இப்போ இந்த கான்ஃபிடன்ஸ் அவங்க ஸோ அதாவது காந்திக்கு வந்து என்னோட english வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா அது ஓகே அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் ரிப்ளே வந்து ஒரு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் தான் இப்போ நிறைய பேருக்கு வர மாட்டேங்குது. அதை நாங்க வளர்த்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்?
அதுக்கு மாதிரி நீங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் இப்படிதான், ஆனா நான் இப்படியே இருக்க மாட்டேன்றது தெளிவா இருக்கணும். ஓகேங்களா?
Growth.
Change is இன்னெவிட்டபிள்மா.
Yes.
உங்களை அடிச்சு இழுத்து சேஞ்சுக்கு கொண்டு போறதும் நீங்களாவே சேஞ்சுக்கு போறதும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த வித்தியாசத்தை நீங்க என்ன பண்ணணும்னா பயன்படுத்த கத்துக்கணும். இங்க வந்து english கத்துக்க முடியாது, எனி லாங்குவேஜ் நீங்க கத்துக்கலாம்.
சரிங்களா? ஆனா english ஏன் தேவைப்படுதுன்னா, இன்டர்நேஷ்னலி நான் குளோபலா அவுட்ஷைன் பண்ணணும். ரெண்டாவது, english நமக்கு தெரியலன்றதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, நம்ம இங்கிலீஷை பேசி பழகுற பழக்கம் கிடையாது நமக்கு. சப்ஜெக்ட் புக் படிக்கிறது கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு ஹாரி பாட்டர் புக்கு தமிழ்நாட்டுல சேல் ஆயிருக்கு, அதை எத்தனை பசங்க எடுத்து படிச்சாங்க? ஏழாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கிறது தான் ஹாரி பாட்டர். நான் எங்க காலத்துல என் கூட இருந்தோம், ஏழாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்ல படிச்சுட்டு இருந்தேன் ஹாரி பாட்டர். அந்த புக்கை கடன் வாங்கி நாங்கள் படிச்சிருந்தோம். நாங்கள் அஞ்சாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்ல டியூக்கிள் படம், டியூக்கிள் புக்கு வரும், அது படிச்சுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இங்கிலீஷ்ல தான் வரும். சரிங்களா?
ரொம்ப thanks sir. இது இது வரைக்கும் த்ரூ அவுட் ஸ்போக்கன் english அப்படிங்கிறது வந்து இன்னொரு கோணத்துலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கிராமர், வெக்காபுலரி, ப்ரொனவுன்சேஷனை தாண்டியும் சைக்கலாஜிக்கலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே சூப்பராக பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you. Test Seva dot com, the all in one test portal. நீங்கள் NEET, J E E and government exam போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அண்ட் இதுதான் உங்களுக்கான ஆப். இந்த ஆப்பில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்குது. அண்ட் பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் test test Seva app. And இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.